பொடி, சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு போட்டு தினமும் குடித்தாங்க அப்படின்னா கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது வேகமாக ஹீமோகுளோபினாக கூட்டும். பெண்களுக்கு வந்து மாதம் மீதும் மாத விழாக்கு வந்து சரியாக வரல, எங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது தினமும் சாப்பிடும்போது ஹீமோகுளோபினாக இது அதிகப்படுத்தும். ஆண்மை குறைவு ரொம்ப வேகமாக சரியாகும். விந்து அளவுக்கு அதிகமாக ஊறும், கவுண்டிங்கை கூட்டும். இயற்கையான பொடி இல்லைன்னா பாசி பருப்பு மாவும் கஸ்தூரி மஞ்சள் பொடியும் கலந்து முகத்துக்கு ஃபேஷியல் பண்ணிங்க அப்படின்னா கருப்பாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு மாநிறமாக மாறுவாங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu என்கின்ற அழகான சேனலுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து murungai keerai, நல்லா பூ கொத்தோடு இருக்குது. இந்த murungai keerai பார்த்திங்கன்னா எல்லோரும் இலையை தான் போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் இலையை விட இந்த ஈர்க்கு, இந்த இலை இருக்கிற இந்த ஈர்க்கு குச்சியில் தான் இலையை விட அளவுக்கு அதிகமான சத்து நிறையா இருக்குது. இது வந்து சவுதி கண்ட்ரிக்கு பார்த்திங்கன்னா இலை இல்லாமல் இந்த ஈர்க்கை மட்டுமே அரைச்ச சூர்ணம் போகுது. ஏன்னா இலையை விட 10 மடங்கு குச்சியில் தான் சத்து இருக்குன்னு வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் குச்சியோட சூர்ணத்தை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. நீங்கள் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, கிரியாட்டின் ரொம்ப கூடி அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாத விலக்கு சரியாக போகிறது இல்லை, அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறவங்க இந்த முருங்கையை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இதை இணுக்கு ஒரு 10-20 இணுக்கை எடுத்து இந்த குச்சியோட சிசரை வச்சு வெட்டி எடுத்துடணும். சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கணும், தனி இலையாக உருவக்கூடாது. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்து இதை மட்டுமே பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு தண்ணியை வடிச்சுக்கணும். சும்மா கொஞ்ச நேரம் வேக வச்சா போதும், தண்ணியை வற்ற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வடித்ததுக்கப்புறம் மிளகு பொடி, சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு போட்டு தினமும் குடித்தாங்க அப்படின்னா கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது வேகமாக ஹீமோகுளோபினாக கூட்டும். பெண்களுக்கு வந்து மாதம் மீதும் மாத விழாக்கு வந்து சரியாக வரல, எங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது தினமும் சாப்பிடும்போது ஹீமோகுளோபினாக இது அதிகப்படுத்தும். சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூட்டு, முழங்கால் எல்லா இடத்துலையும் வலி இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்கும், ரத்தத்தில் வந்து இரும்பு சத்து குறையாக இருக்கும். இது வந்து இரும்பு சத்தை ரொம்ப அற்புதமாக கூட்டும். இது போக இப்போ இதில் இருக்கிற இந்த பூ கொத்து, இந்த பூ கொத்தில் இருக்கிற பூவை மட்டும் நீங்கள் பறித்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு கை பிடிச்ச பிடி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காய்ந்த பூ, இதுவும் முருங்கை பூ தான். இது வந்து மலை அடிவாரங்களில் கிடைக்கிற இயற்கையாக கிடைக்கிற காட்டு முருங்கைப்பூ. இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். பாலில் வேக வச்சு 2 வேளை சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை குறைவு ரொம்ப வேகமாக சரியாகும். விந்து அளவுக்கு அதிகமாக ஊறும், கவுண்டிங்கை கூட்டும், வயகரா மாதிரி வேலை செய்யக்கூடியது முருங்கைப்பூ. இதை வந்து தினமும் 2 வேளை பாலில் வேக வச்சு நாட்டு சர்க்கரையோ டைமண்ட் கல்கண்டோ போட்டு சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து எதுவுமே இல்லாமல் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 40 நாளில் தேவையான ஆண்மை சக்தி ரொம்ப அற்புதமாக கூட்டக்கூடிய இந்த முருங்கை பூ வந்து நீங்கள் பச்சையாக கிடைச்சாலும் சரி, காஞ்சதாக கிடைச்சாலும் சரி வாங்கி உபயோகப்படுத்தலாம். இது போக இன்னொரு மிகவும் சிறப்பான தகவல் என்னென்னா இதனுடைய பட்டை. இப்போ வந்து இதில் இருக்க ஒரு பெரிய குச்சியை நான் காமிக்கிறேன். ஆனால் மரத்திலேயே நீங்கள் பட்டையை வெட்டிக்கலாம். மரத்தில் இந்த பட்டையை வெட்டி எடுத்து இந்த சாறில் ஏதாவது ஒரு ஃபேஷியல் பொடி, இயற்கையான பொடி இல்லைன்னா பாசி பருப்பு மாவும் கஸ்தூரி மஞ்சள் பொடியும் கலந்து முகத்துக்கு ஃபேஷியல் பண்ணிங்க அப்படின்னா கருப்பாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு மாநிறமாக மாறுவாங்க. இந்த முருங்கை பட்டையோட சாருக்கு வந்து தோலில் நல்ல அழகையும் தோலில் மினுமினுப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த முருங்கை பட்டைக்கு இருக்குது. சும்மா கொஞ்சோண்டு இவ்வளோண்டு நீங்கள் வெட்டி மிக்சியில் வெட்டி அடித்து மிக்சியில் அடித்து சாறு புழிஞ்சிங்கன்னா நிறைய சாறு கிடைக்கும். ஏன்னா சாறு கிடைக்காத ஒரு பெரிய மூலிகை இது கிடையாது. சுலபமாக சாறு அந்த பட்டையிலே நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் ஃபேஷியல் பண்ணும்போது கண்ணுக்கு கீழே இருக்க கருப்பு வளையம், கருப்பு நிறமாக இருக்கிறவங்க கொஞ்சம் மா நிறமாக மாறுவாங்க. ரொம்ப கலர் ஆயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திக்கு இப்போ நம்ம நல்லா இருக்கோம், மனசு திருப்தியாக இருக்குங்கிற அளவுக்கு அவங்களுடைய உடல் வந்து நல்ல அழகு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் முருங்கை பட்டையுடைய சாறு.
ஐயா, இந்த முருங்கை பூ இல்லை முருங்கை இலை கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்போது இல்லை கீரையை சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஹை பிபி நல்ல முன்னேற்றம் அடைந்து கண்ட்ரோலுக்குள்ள வருதுன்றாங்க.
ம் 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 ஆமாய்யா.
இது உங்களுடைய கணிப்பு என்னங்க ஐயா? இது உண்மையா இல்லை பொய்யா?
இல்லையா, இப்போ வந்து murungai keerai சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்தத்தை வந்து ஹீமோகுளோபினை கூட்டுறதுனால ரத்த அழுத்தம் வந்து குறையத்தான் செய்யும். அவங்களுக்கு வந்து பிபி வந்து குறையும்.
ஓகே, சூப்பருங்கய்யா.
ஆமாம், இது வந்து ஒரு இந்த நேரம் அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கார்த்திகை மாதம் கீரை சாப்பிடணும்பாங்க. முருங்கைக்கீரையெல்லாம் கார்த்திகை மாதம் பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா மட்டன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சுவை இருக்கும்பாங்க. கீரை எல்லா கீரைக்குமே இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பான காலம்யா. இந்த நேரத்தில் எல்லா வகை கீரையும் நமக்கு கிடைக்கும். காட்டுக்கீரை பூராமே இந்த மழை நேரம்னால காட்டுக்கீரை எல்லாமே கிடைக்கும். கிராமங்களில் எல்லா வகையான கீரைகளும் அவங்க சாப்பிட்டதுனால தான் அவங்க எப்பயுமே அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆரோக்கிய குறைவுங்கிறதே அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது.
ஐயா, இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான நல்ல ஒரு மருத்துவ தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றிங்க ஐயா.
நன்றியா.